और मैं कहना चाहता हूँ, जिस तरीके से हमारी आर्मी, नेवी और एयरफोर्स ने जब हमारा ऑपरेशन सिंदूर करके हमारी बहनों के सिंदूर का बदला लिया है, उसके उपलक्ष्य में आज सभी पूरे हिंदुस्तान के अंदर लोग जो है खुशी के साथ ये आर्मी के सपोर्ट में, नेवी के, एयरफोर्स के सपोर्ट में आज तिरंगा रैलियां कर रहे हैं। उसी के उपलक्ष्य में आज जहाँ पे हमारी माता बहनों, बुजुर्गों और नौजवान साथियों ने और स्कूल के बच्चों ने आज जहाँ पे तिरंगा रैली निकाली है। शुक्रिया। जय हिंद, जय भारत।
திரு அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார். கசப்புன்றது இல்லை, கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். நான் இனிப்பான செய்திகளைத்தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்லை. சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல, சீற்றமும் குறையில, அதிகமாக தான் ஆயிடுச்சு.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர் மகாராஷ்டிரா போகும்போது அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம் ரெண்டாவது நீதிபதி. அவர் வந்து அவங்களுக்கு வந்து உரிய மரியாதை அங்க கொடுக்கல.
கொடுக்கலன்னு சொன்ன நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க சொல்லி.
அதனால இந்த வழக்கறிஞர்களுக்கு இந்த என்னுடைய உயிரினம் மேலான இந்த சொந்தங்களுக்கு, வழக்கறிஞர்கள் சொந்தங்களுக்கு ஊடகங்களுடைய அன்பும் ஆதரவும் அவர்களுக்கு தேவை. நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீர்கள், கொடுக்கப் போகிறீர்கள். ஆங்காங்கே பல்வேறு கீழமை அல்லது மாவட்ட நீதிமன்றங்களிலே அவர்கள் பணியாற்றுகின்றவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள்.
நீதித்துறையிலேயும் இடஒதுக்கீடு வேணும்.
ஆமா, நீதித்துறையிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று எல்லா துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று தான் போராடி வருகிறோம். ஏதாவது நீங்க கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
ஐயா, நீதிமன்றத்துல சமூக நீதி இருக்குங்களா இல்லைங்களா ஐயா?
கேட்டு நீதிமன்றத்தில் சமூக நீதி இல்லையே.
உயர்நீதி உயர்நீதி உயர்நீதி.
ஆமா, உயர் நீதிமன்றத்தில் சமூக நீதி இல்லை.